என்ஜினிய காலை வணக்கம் இந்நிசையோடு இணைந்திடுவோம் பாருங்கள் வாழ்க வளமுடன் സംഗീതവാനിൽ സന്തോഷം പാടും സിംഗാരത്തേൻ കുയിലേ ഇന്ത് ഏകാന്ത വേലയിൽ മൗനങ്ങൾ തേടും എൻ കാതൽ പൂമയിലേ തോൾ മീതുവാ ഉന്നെ താളാട്ടുവേൺ കാതൽസൊന്നെ സേരാട്ടുവേൺ എ നെഞ്ചം എങ്കെങ്ങും ഉൺമഞ്ചംതാനേ സംഗീതവാനിൽ സന്തോഷം പാടും സിംഗാരത്തേൻ கோயிலே இந்த ஏகாந்த வேலையில் மௌனங்கள் தேடும் என் காதல் பூமையிலே ஆனந்த ராகங்களில் நான் ஆலாபனை செய்கிறேன் Wow. நான் உந்தன் கீதம் தனை ஆராதனை செய்கிறே கண்ணங்களில் ஒருவான் வண்ணமே கண்டேன் இங்கே மலர்த்தேன் கிண்ணமே கண்ணாவுந்தன் குழல் நாதங்களால் என்னாவிலும் இன்று குளிர்கின்றதே உன்னோடு ஒன்றாக உண்மைகள் கண்டு வர சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்க கோயிலே இந்த ஏகாந்த வேலையில் மௌனங்கள் தேடும் என் காதல் பூமையிலே பொன் மாலை வேலைகளில் உன் வாசல் நான் தேடினேன் கண் ஓடங்களில் கரை தேடி நான் ஓடினே கண்ணால் இத சுவை கூட்டுதே காணும் முகம் இன்று என வாட்டுதே கண்மைகளில் சுகம் வளர்கின்றதே உன்னு தினம் உடல் கரைகின்றதே என்றோடு தீராத பந்தங்கள் கொண்டு வர சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்காரத்தேன் குயிலே இந்த ஏகாந்த வேளையில் மௌனங்கள் தேடும் என் காதல் பூமையிலே தோல் மீது வா உன்னை தாளாட்டுவேன் காதல் சொல்லி உன்னை சேராட்டுவேன் என் நெஞ்சம் என்றென்றும் உன் மஞ்சம் தானே சங்கீதவானில் சந்தோஷம் பாடும் சிங்கார